நாம இவங்களுக்கு நல்லது தானே செஞ்சோம், ஆனா நமக்கு ஏன் கெட்டது நடந்துச்சு? நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்னு தானே சொல்லுவாங்க, நமக்கு ஏன் கெட்டதாவே நடக்குது? ஆமாங்க, நம்ம நன்மையே செஞ்சாலும் ஒரு விஷயத்த மறந்துட்டோம் அப்படின்னா தீமை வந்து நம்மள தாக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப அன்பானவர், இரக்க குணம் உடையவர். அவர்கிட்ட யார் என்ன உதவின்னு கேட்டாலும் அவரால முடிஞ்ச உதவிய எதுவுமே யோசிக்காம உடனே செய்யற குணமுடையவர். இன்னொரு நண்பர் கூட அன்பானவர் தான், இரக்க குணம் உடையவர் தான். ஆனா எந்த காரியம் செய்யறது அப்படின்னாலும் இல்ல அவர்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்து நின்னாலும் கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் எதா இருந்தாலும் செய்வாரு. ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள நடந்து போகும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தம் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. யாரோ எங்கேயோ ரொம்ப தூரத்துல இருந்து கத்துற மாதிரியான ஒரு சத்தம் கேக்குது. இவங்களும் சுத்தியும் பாக்குறாங்க, அங்க யாருமே இல்ல. ஆள் நடமாட்டம் பெருசா இல்லாத கொஞ்சம் அடர்ந்த காட்டு பகுதி தான் அது. ரொம்ப யோசிச்சு சத்தம் வர திசையை நோக்கி மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க போன அப்புறம்தான் தெரியுது அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குன்னு, அந்த பள்ளத்துல இருந்து தான் அந்த சத்தம் வருதுன்னு. இவங்களும் உடனே அந்த பள்ளத்தை பாக்குறாங்க. அங்க ஒரு சிங்கம் இருக்கு. அந்த சிங்கத்தினுடைய சத்தமும் அதனுடைய குரலும் அதனுடைய உடல் நிலைமையும் பார்க்கும் போது கிட்டத்தட்ட 2-3 நாளா அந்த சிங்கம் அந்த பள்ளத்துல விழுந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த சிங்கம் தான் தன்னுடைய கம்பீர குரலை இழந்து 2-3 நாளா சாப்பிடாததால பசி மயக்கத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த உடனே முதல் நபருக்கு ரொம்ப பாவமா போயிருச்சு. அவர்தான் ரொம்ப இரக்க குணம் உடையவராச்சே, உடனே அந்த சிங்கத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிற முயற்சியில இறங்குறாரு. அப்போ அவருடைய நண்பர் உடனே தடுக்கிறாரு. வேண்டாம், சிங்கம் ரொம்ப பசியா இருக்கு, 2-3 நாளா மாட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை வெளியில எடுக்கிறது அப்படிங்கிறது வீணான வேலை, நமக்கு ஆபத்தா முடியும்னு சொல்றாரு. ஆனா முதல் நபரோ ரொம்ப தத்துவம் பேசுறாரு. அது எப்படி ஒரு உயிர் துடி துடிச்சு இறக்குறத பாத்துக்கிட்டு நம்ம நகர முடியும்? சிங்கமாவே இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தானே. நம்ம மனிதர்கள் பகுத்தறிவோட ஆறு அறிவோட இருக்கிறோம். ஒரு உயிரை காப்பாத்தாம போலாமான்னு நிறைய பேசி அந்த சிங்கத்தை காப்பாத்துறதுலேயே முனைப்ப காட்டுறாரு. அப்பவும் அவருடைய நண்பர் சொல்றாரு, வேண்டாம், அப்படி காப்பாத்தணும் அப்படின்னா வனத்துறைக்கு நம்ம தகவல் கொடுக்கலாம், அவங்க வந்து எல்லாம் பாத்துக்குவாங்கன்னு சொல்லியும் முதல் நபர் கேக்குற மாதிரி இல்ல. நாம போய் வனத்துறைக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து பாக்குறதுக்குள்ள சிங்கம் இறந்துருச்சுன்னா அந்த பாவம் நம்மள சேராதான்னு பேசிக்கிட்டே சிங்கத்தை காப்பாத்துறதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு.
எவ்வளவு சொல்லியும் அறிவுறுத்தியும் வற்புறுத்தி கேட்டும் அந்த நண்பர் கேட்காததுனால அவரை விட்டுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுறாரு. இவரோ முனைப்போட அந்த பசியோட இருக்கிற சிங்கத்தை அந்த பள்ளத்துல இருந்து காப்பாற்றி வெளியில எடுக்கிறாரு. அடுத்த நிமிஷம் என்ன ஆயிருக்கும்னு நமக்கே தெரியும். இப்போ இந்த கதையில முதல் நபர் நல்லவர், அன்பானவர், இரக்க குணம் உடையவர். அதுவும் இல்லாம ஒரு உயிரை காப்பாத்துற ஒரு நல்ல விஷயத்தை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஏன் தீமை நடந்துச்சு? அவருக்கு ஏன் இந்த கதி வந்துச்சு? இதற்கான காரணத்தையும் விளக்கத்தையும் திருவள்ளுவர் சொல்லி இருக்காரு. அதையும் பாத்திரலாம். நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றா கடை. அதாவது ஒருத்தருடைய இயல்பை புரிஞ்சுக்கிட்டு தான் நன்மையை கூட செய்யணும். இல்லைன்னா அதுவே தீமையா திருப்பி தாக்கும். என்னங்க இது, இதை எப்படி ஏத்துக்க முடியும்? நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்னு சொல்றீங்க, இப்போ நல்லதை பார்த்து தான் செய்யணும்னு சொல்றீங்க. இதுல எந்த கருத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு கேட்டா, உதவி செய்யறதுக்கு வரமுறையோ அளவோ கிடையாது. ஆனா யாருக்கு உதவி செய்யறோம், எந்த மாதிரியான உதவியை செய்யறோம், அந்த உதவி அவங்களுக்கும் நமக்கும் நன்மை தரக்கூடியதா அப்படின்னு யோசிச்சு உதவி செய்யணும். எப்படி ஒரு பள்ளத்துல விழுந்து கிடக்கிற பசியோட இருக்கிற ஒரு சிங்கத்தை எந்த பாதுகாப்பும் இல்லாம நேரடியா காப்பாத்துறது ஒரு முட்டாள்தனமோ, அதே மாதிரி நம்ம யாருக்கு உதவணும், எந்த மாதிரி உதவணும்னு யோசிக்காம செஞ்சுட்டோம் அப்படின்னா நாம அவங்களுக்கு செய்யற நன்மை நமக்கே தீமையா வந்து நம்மளையே தாக்கும். அதனால எது செஞ்சாலும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.